சஸ்காட்சேவான் மாகாணத்தில் லாஃப்லஷ் பகுதிக்கு அருகிலுள்ள ஒரு கிராமப்புற சொத்தில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த வீடு உடைப்பு மற்றும் துப்பாக்கி திருட்டு சம்பவம் தொடர்பாக ஆர்சிஎம்பி காவல்துறையினர் ஒரு பெண் சந்தேக நபரை தேடி வருகிறார்கள். ரெஜினாவிலிருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லாஃப்லஷ் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து இரண்டு துப்பாக்கிகளை திருடி சென்றுள்ளார்கள். இந்த திருடப்பட்ட துப்பாக்கிகள் பின்னர் ஆர்சிஎம்பி அதிகாரிகளால் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே மூன்று பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜூன் ஐந்தாம் தேதி லாஃப்லஷ் பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு வீடு உடைப்பு மற்றும் நன்னடத்தை உத்தரவை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டார். தொடர்ந்து ஜூலை மூன்றாம் தேதி லாஃப்லஷ் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது நபர் மீது வீடு உடைப்பு, துப்பாக்கி கடத்தல் மற்றும் தடை செய்யப்பட்ட நிலையில் இரண்டு துப்பாக்கிகளை வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. அதே நாளில் கிராவல்பர்க்கை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது பெண் ஒருவர் மீதும் இந்த உடைப்பு மற்றும் கடத்தல் தொடர்பான இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. தற்போது இந்த வழக்கில் தொடர்புடைய நான்காவது சந்தேக நபரான இருபத்தி ஒன்பது வயது ஆனாலின் கிசிலவிச் என்பவரை கிராவல்பர்க் ஆர்சிஎம்பி அதிகாரிகள் தேடி வருகிறார்கள். அவர் மீது வீடு உடைத்து உள்ளே நுழைந்தது மற்றும் துப்பாக்கியை கடத்தியது போன்ற குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனாலின் கிசிலவிச் சுமார் ஐந்து அடி நான்கு அங்குல உயரமும் நூத்தி ஐம்பது பவுண்டுகள் எடையும் கொண்டவர் என்றும் அவருக்கு பழுப்பு நிற கண்களும் கருப்பு நிற முடியும் உள்ளது என்றும் மேலும் உடலில் பல பாகங்களில் அவர் பச்சை குத்திருப்பதாகவும் காவல்துறை அடையாளங்களை வெளியிட்டுள்ளது. அவர் குறித்த தகவல் யாருக்கும் தெரிந்திருந்தால் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை கிளிக் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.